நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம் 18வது வசனத்தின் பிந்தின பகுதி இப்படி சொல்கிறது, மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவன் அவைகளில் ஒன்றிலே விழுவான். அப்போ மாறுபாடான அனுபவம் என்று சொல்லுகிற போது, மாறுபாடானவன் என்று சொல்லுகிற போது இரு வழிகளில் நடக்கிற ஒரு மனிதன். இன்றைக்கு இப்படிப்பட்டவர்களும் தேசத்தில் பெருகி இருக்கிறார்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட அனுபவத்தோடு அநேக மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவும் வேண்டும், உலகமும் வேண்டும், பாவமும் வேணும், பரலோகமும் வேணும். இப்படிப்பட்ட மனநிலைமையோடு அநேக மனிதர்கள் வாழ்கிறாங்க. அப்படி அல்ல தேவ பிள்ளை, இது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். நீங்கள் தேவனை ஏமாற்றவில்லை. இயேசுவை ஒரு மனிதனை ஏமாற்ற முடியாது. நானும் ஏமாற்ற முடியாது, நீங்களும் ஏமாற்ற முடியாது. ஆனால் பாருங்க, உலகம் வேண்டுமானால் உலகத்தை தெரிவு செய்து உலகத்துக்கு பின்பாக போயிடும். இயேசு கிறிஸ்து வேண்டும் என்று சொன்னால், வேதம் வேண்டும் என்று சொன்னால் இந்த உத்தமமான வழியில் நடக்கும். அநேக மனிதர்கள் இன்றைக்கு முழுவதுமாக அந்த உலகத்தை குறித்தே, உலகத்துக்காகவே கவலைப்படுகிறார்கள். உலக சந்தோஷத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த உலக பிரகாரமான காரியத்திலே மூழ்கி இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமான சபைக்கு வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமான ஒரு சின்ன ஒரு ஆராதனை. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்து சரியான டைமில் ஆராதனை முடியலைன்னா கடைசி வரையிலும் கூட்டத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கூட வாங்க மாட்டாங்க, இடையிலே எழுந்து போய் விடுவார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். உங்களை குறித்து ஆண்டவர் துக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க இன்னும் ஒழுங்காக மனம் திரும்பலன்னு அர்த்தம். இன்னும் இயேசுவை ஒழுங்கா அவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தம். நீங்கள் மாறுபாடான வழியில் போறீங்க, நீங்கள் செம்மையான வழியிலே போகிறவர்கள் அல்ல. திருமண வீட்டிற்கு போனால் எவ்வளோ நேரம் நம்ம காத்திருக்கிறோம், மருத்துவமனைக்கு போனால் எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோம். டாக்டர் சொன்ன டைமுக்கு வருவாரா? அரை மணி நேரம் கழித்து வருகிறார், 45 நிமிடம் கழித்து வருகிறார். நம்ம பொறுமையாக அந்த இடத்துல உட்கார்ந்து நமக்கு தேவையான மருந்துகளை வாங்கிட்டு வரோம். ஆனால் ஆலயத்துக்கு போனால் ஒரு 5 நிமிஷம் லேட்டானால் நம்ம என்ன செய்வோம்? ஆவியானவர் கட்டுப்பாட்டின் ஆவியானவர், அவர் தெளிவின் ஆவியானவர். ஏன் ஊழியக்காரர் இவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணுறாரு, ஏன் ஆராதனை இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்குது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. உடனே ஆலயத்தை விட்டு எழும்பி வெளியே வருகிறார்கள். தெய்வ பயம் இல்லை. உலக பிரகாரமான தங்கள் தேவைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுதான் மாறுபாடான வழியிலே வாழ்கிறவர்கள். இரு வழிகளில் நடக்கிறார்கள். இயேசுவும் வேண்டும், உலகமும் வேண்டும். அப்படி அல்ல தெய்வ பிள்ளை. எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ கிறிஸ்தவர்கள், எத்தனையோ ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில திருமண வீடுகளுக்கும் மற்ற உலக ஃபங்க்ஷனுகளும் முக்கியத்துவம் கொடுத்து போகிறாங்க. கேட்டால் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க, பல பண உதவிகளை செய்தவங்க, பிள்ளைகளுக்கு வேலையெல்லாம் எடுத்து கொடுத்தவங்க, எத்தனையோ நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறாங்க. அவங்க வீட்டு அவசரத்துக்கு நாங்கள் போகாமல் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள் தெய்வ பிள்ளை. இப்படிப்பட்ட ஒரு சாக்கு போக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்வார்? யோசித்து பாருங்கள். ஆனால் ஆண்டவரை அறியாத அந்த மனிதர்கள் உங்களுக்காக ஒரு நாள் கூட தியாகம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லுற டைமுக்கு தான் நம்ம ஃபங்க்ஷனை வைப்போம். ஆனால் அவங்களுக்கு பிரியமான ஒரு நாள், அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருகிறது, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கூட விட்டுட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். இதை இயேசு எப்படி சகித்து கொள்ள முடியும்? இதுதான் மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை தேவன் கண்டிக்கிறார், சிட்சிக்கிறார்.
கண்டிப்பு என்று சொன்னால் சிக்ஷை. நம்மை வெறுக்கவில்லை, ஏனென்றால் நமக்கு தெய்வ பயம் இருக்கிறது, ஆண்டவரை தேடணும்னு ஒரு ஆசை இருக்குது, இயேசுவுக்கு மேலேயும் கொஞ்சம் பாசம் இருக்கிறதுனால, அன்பு இருக்கிறதுனால நம்மை சிட்சிக்கிறார். கண்டிப்பு என்று சொன்னால் சிக்ஷை. இயேசு வேணும்னு உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் கொஞ்சம் ஆசை இருக்குது, கொஞ்சம் விருப்பம் இருக்குது, இயேசுவுக்காக இதாகிலும் செய்யணும். ஆனால் சில மனித உறவுகள் தேவ சமூகத்தை விட்டு உங்களை பிரித்து கொண்டு போகுது. அது தேவனுக்கு தெரியும். அதனால தான் சில சிக்ஷையை அனுபவிக்கிறோம். எந்த உறவுகளை தேடி போகிறீர்களோ அந்த உறவுகள் உங்களை வேதனைப்படுத்துகிறது. ஆனால் உங்களுக்கு உணர்வு இல்லை, ஏன் அந்த உறவுகள் நம்மை வேதனைப்படுத்துது உங்களுக்கு தெரியலை. அவங்களுக்காக தானே நம்ம போனோம், இவ்வளவு முயற்சி செய்து இவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த சகோதரிக்காக அந்த சகோதரனுக்காக போனேன், இன்றைக்கி அவங்க என்கிட்ட பேசுறது கூட இல்லையே. உங்களுக்கு உணர முடியவில்லை. நீங்கள் எந்த இடத்தில் இயேசுவை காயப்படுத்தினீர்கள்? எந்த இடத்துல ஆராதனையை விட்டுட்டு நீங்கள் அவங்க பின்னாடி போனீங்க? எந்த இடத்துல உபவாச கூட்டத்தை விட்டுட்டு அவங்க பின்னாடி போனீங்க? யோசித்து பாருங்க. எந்த இடத்துல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக பிரகாரமான அந்த மனிதர்களுக்கும் உலக பிரகாரமான அந்த உறவுகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து போனீர்கள். யோசித்து பாருங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் வேதம் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். மாறுபாடான வழியிலிருந்து உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும். பாருங்க, தேவன் ஒரு மனிதனையும் மனப்பூர்வமாய் சிட்சிக்கிற தேவன் அல்ல, தண்டிக்கிற தேவன் அல்ல, கண்டிக்கிறவர் அல்ல. ஆனால் உன் மாறுபாடுகள் தேவன் அந்த வழிக்கே விட்டு விடுகிறார். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமான கர்த்தரை தேட வேண்டியவர்கள், நீங்கள் வீடுகளிலே தனித்திருந்து ஜெபிக்க வேண்டிய தேவ பிள்ளைகள், நீங்கள் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டிய அந்த நேரத்தை மனிதனுக்கு எடுத்து கொடுக்கிறீர்கள், உறவினர்களுக்கு கொடுக்கிறீர்கள், உலக பிரகாரமான காரியத்துக்கு கொடுக்கிறீர்கள். அதனால் அதனுடைய முடிவு என்ன? உங்களுக்கு வேதனை தான் வருகிறது. இதை ஒரு தேவ பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும். நான் ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்காம இந்த உலக பிரகாரமான உறவுகளுக்கு பின்னாடி போனதுனால தான் தேவன் என்னை தண்டிக்கிறார், தேவன் என்னை கண்டிக்கிறார், என்னை சிட்சிக்கிறார். நான் உடனே கர்த்தருடைய பாதத்தில் வந்து விடட்டும். தேவனிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு தேவனோடு கூட ஒப்புரவாகுங்க. அவர் திரும்பவும் உங்களை பலப்படுத்துவார். மனித உறவுகளால் உங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பையும் தர முடியாது. மனித உறவுகள் எந்த விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்து உங்களை உயர்த்த முடியாது. அந்த மனித உறவுகள் உங்களுக்கு உதவி செய்யினாலும் கூட தேவனுடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். ஆகவே கர்த்தரை துக்கப்படுத்தாதீங்க. கர்த்தரும் வேணும், உலகமும் வேணும் அப்படி நினைக்காதீங்க. சபையும் வேணும், பேலியாலும் வேண்டும் என்று நினைக்காதீங்க. இந்த எரேமியாவின் நாட்களில் வாழ்ந்த ஜனங்கள் அப்படிதான். சபைக்கும் வருவார்கள், விக்கிரகாராதனையும் செய்வார்கள். சபைக்குள்ளே வந்து பாவ மன்னிப்பு கேட்பாங்க, வெளியே போய் திரும்பவும் அதே பாவத்தை செய்வாங்க. ஏழைகளை ஒடுக்குவாங்க. அநியாய சம்பாத்தியம் அவங்க வீட்டுக்கு வந்தது, பொருளாசை அவங்களுக்குள்ளே இருந்தது, உலக ஆடம்பரங்கள் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆனால் சபைக்கும் வந்து கர்த்தருக்கு பலி செலுத்துவேன் என்று சொல்லுவாங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை இதுதான். ஞாயிற்றுக்கிழமையான சபைக்கு வருகிறோம், மீதமுள்ள 6 நாளும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறோம். பைபிளை கையிலே தொடுகிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை.
குடும்பமாக தேவ சமூகத்தில் அமர்ந்து உட்கார்ந்து கர்த்தருடைய கிருபையை குறித்து ஒருவருக்கு ஒருவர் பேசுகிறது இல்லை. பாருங்க, கர்த்தர் இந்த விஷயத்தில் எனக்கு கிருபை செய்தார். கணவன் மனைவியை பார்த்து, மனைவி கணவனை பார்த்து, பெற்றோர் பிள்ளைகளை பார்த்து, பாருங்க இதெல்லாம் கர்த்தருடைய கிருபை தான் அப்படிலாம் சொல்லுகிறதே இல்லை இன்னைக்கு. அதுக்கெல்லாம் டைமே இல்லை. பிள்ளைகள் படிப்பு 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 என்று படிப்பை நோக்கி ஓடுகிறார்கள். பெரியவர்கள் வீட்டில் உள்ள வேலை காரியங்களையும் அந்த குடும்ப பொறுப்புகளையுமே தங்களுக்குள் சுமந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. கர்த்தரை குறித்து யாருமே ஒரு வீட்டில் உட்காந்து தியானிக்கிறது இல்லை. இதுதான் இன்றைய கிறிஸ்தவம். இதெல்லாம் மாறுபாடான வழிகள். இவைகளிலிருந்து வெளியே வாங்க. இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். இப்படிப்பட்டவைகளை செய்யும்போது ஆண்டவர் நம்ம மேலே அன்பா இருப்பார் என்று நினைக்கிறீர்களோ? கர்த்தர் உங்க மேலே பிரியமா இருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. காசு வேணா கிடைக்கும், பணம் வேணா கிடைக்கும், இந்த உலகத்தில் வேணா ஒரு ஆசீர்வாதமான செல்வமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்பட மாட்டார். நீங்கள் பெரிய வீட்டில் இருக்கிறதுனால இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவாரா? இல்லை. நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறதுனால இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவாரா? இல்லைங்க. கணவன் மனைவி பிள்ளைகள், நீங்கள் குடும்பமாக தேவ சமூகத்தில் வந்து கர்த்தருடைய கிருபையை குறித்து பேசி நீங்கள் ஜெபித்து ஒரு மனதோடு சமாதானத்தோடு கர்த்தருடைய கிருபைகளை நீங்கள் பாடும்போது தான் இயேசு உங்களை குறித்து சந்தோஷப்படுவார். உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புவார். தெய்வ பிள்ளையே, மாறுபாடான இரு வழிகள் வேண்டாம். உலக ஆடம்பரங்களை விட்டுவிடுங்கள், உலக மேன்மையை விட்டுவிடுங்கள், உலக உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை விட்டுவிடுங்கள், உலக ஆசைக்கும் உலக ஆடம்பரங்களுக்கும் இடம் கொடுக்கிறதை விட்டுவிடுங்கள். கர்த்தர் வேண்டுமானால் கர்த்தரை உண்மையாய் பற்றி கொள்ளுங்கள். இந்த செம்மையான வழி வேணும், பரிசுத்தமான வழி வேண்டும் என்று சொன்னால் இதில் உண்மையாய் உறுதியாய் சரியாய் நடங்க. அதை தான் ஆண்டவர் இன்றைக்கு தேவ பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவங்க இன்றைக்கு குறைந்து இருக்கிறாங்க. இந்த வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைங்களே, தயவு செய்து நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வழியில சரியா நடங்க, கர்த்தருடைய பாதையில உண்மையா நடங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையை அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். நீங்க சபைக்குள்ள வரும்போது எப்படி இருக்கிறீங்க, ஊழியக்காரத்தில் பேசும்போது நீங்க எப்படி இருக்கிறீங்க, வெளியே உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதை அவர் கவனிக்கிறார். அவர் அதை கவனிக்கிறதுனால தான் உங்க வழிகளுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு தருகிறார். நீங்க எந்த மனிதனிடத்திலும் தேடி போக வேண்டாங்க, எந்த ஊழியக்காரங்களிடத்திலும் நீங்க தேடி போக வேண்டாம். ஏன் எனக்கு பிரச்சனை, ஏன் எனக்கு போராட்டம், எந்த மனிதனிடத்திலும் நீங்க தேடி போய் கேட்காதீங்க. எந்த சபையில நீங்க போய் கேட்க வேண்டாம். நீங்க தேவசமுத்திரம் முழங்கால் படிட்டு கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னிடத்துல என்ன குறைவு இருக்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு நெருக்கம்? அந்த மாறுபாடான வழி அவர் உங்களுக்கு போதித்து தருவார். ஏன் தெரியுமா? அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களிடத்துல அன்பு கூறுகிறார். அதனால தான் உங்களை சிட்சிக்கிறார். நீங்க அவருக்கு வேண்டாம்னா அவர் உங்களை விட்டு விடுவார். உங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறதுனால சில சிட்சையை தருகிறார். இப்படிப்பட்ட சில கண்டிப்பான வார்த்தைகள் உங்களை தேடி வருகிறது. உலக ஆசையிலிருந்து வெளியே வாங்க, உலக ஆடம்பரமிலிருந்து வெளியே வாங்க. கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படி நீங்கள் முயற்சி செய்யுங்க. தேவ பிள்ளையை அவர் உங்களிடத்தில் அன்பாக இருக்கிறார். அவரை போல இந்த உலகத்தில் நேசிக்கிறதுக்கு வேறொரு நல்ல தேவன் இல்லை. அவரை போல இந்த உலகத்தில் உங்களை நேசிப்பதற்கு வேறொரு நல்ல உறவும் இல்லை. ஆகவே கர்த்தருடைய பாதத்தில் சரணடைந்து விடுங்கள். கர்த்தருடைய பாதத்தில் விழுந்துருங்க. அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார்.